தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் சங்க தஞ்சை, திருச்சி மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மற்றும் தொழில் ஜீவநதி இதழ் பதினாறாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி கைலாஷ் நகர் தனியார் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க மாநில தலைவர் தோழர் டி எஸ் ஆர் சுபாஷ் தலைமையில் நடைபெற்றது. அகில இந்திய பத்திரிகையாளர் சங்க தேசிய குழு உறுப்பினர் சுப்பையா பாண்டியன், மூத்த பத்திரிகையாளர் மாநில அமைப்பு செயலாளர் இந்திரஜித், திருச்சி மாவட்ட தலைவர் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொழில் ஜீவநதி இதழ் வெளியீட்டாளர் சுரேஷ் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் மருத்துவம், சிற்பம், சமையல் கலை உள்பட பல்வேறு துறையில் சிறந்து விளங்கும் சிறந்த கலைஞர்களுக்கு சாதனையாளர்கள் விருது வழங்கி பாராட்டப்பட்டது. விழா நிகழ்ச்சியை சமூக ஆர்வலர் விஜயகுமார் தொகுத்து வழங்கினார். விழாவில் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க மண்டல, மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொழில் ஜீவநதி இதழ் இணை துணை ஆசிரியர்கள், விருது பெற்ற கலைஞர்கள், அவர்களது குடும்பத்தினர் என பலரும் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க நிர்வாகிகள் மற்றும் தொழில் ஜீவநதி இதழ் வெளியீட்டாளர்கள் செய்து இருந்தனர். தஞ்சாவூர் செய்தியாளர்.